Yesuvin pillai அப்படின்னு சொன்னால் தான் எல்லா இடத்துலையும் தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சாட்சி, உங்கள் வாலிப காலத்திற்கு ஏற்ற ஒரு சாட்சியாய் கர்த்தரை அவர் வைத்திருக்கிறார். இந்த நாளிலே உங்களுடைய உள்ளத்திலே கர்த்தரை குறித்த பக்தி வைராக்கியமும், நீங்கள் பரிசுத்தமாய் கர்த்தருக்கு வைராக்கியமாக வாழ்வதற்கு வேண்டிய ஒரு சில காரியங்களுடைய அந்த சாட்சியில் இருப்பதினாலும் அவர் வந்து நமக்கு முன்பதாக சாட்சி சொல்ல போகிறார். சில நிமிஷங்கள் நான் உங்கள்கிட்ட ரொம்ப கேட்டிருக்கோம், ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக முடிச்சிடணும் ஐயா அப்படின்னு. நேரங்கள் மிக குறைவாக இருக்கிறபடினாலே இந்த சாட்சியை நாம் கேட்டு கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம். இப்பொழுது நம்ம மத்தியில் இருக்கிற அருமையான பாஸ்டர் Yesuvin pillai சாம் மென்சன் பால் அவர்களை அவர் சாட்சி சொல்லுகிற நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேச போகிறார். அவரையும் அவரை நடத்துகிற பரிசுத்த ஆவியானவரையும் நல்ல கரங்களை தட்டி வரவேற்போமா?
Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பெயர் Yesuvin pillai அப்படி எதற்காக அழைக்கப்படுகிறார் என்று சொல்ல வேணும்னு சொன்னார். நான் டிஇஎல்சி ஸ்கூலில் படித்தேன். முதலியார் சத்திரத்தில் படிக்கும் பொழுது, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது, எப்பொழுதும் எங்கள் ஸ்கூலில் வருஷ வருஷம் ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அந்த ஃபங்க்ஷனில் அன்னைக்கு பாடக்கூடிய ஆள் இல்லை. அதனால் யாரை பாட வைக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணும்போது எங்கள் மிஸ் டீச்சர் சொன்னாங்க, இந்த இவன் பாஸ்டர் பையன் தான், இவனை கூப்பிட்டு என்ன பண்ணுங்க பாட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோன்னே எனக்கு என்ன பாடுறதுன்னு தெரியல. அப்போ மைக்கெலாம் கிடையாது, இதில் பாதி ஹால் இருக்கும் அந்த பக்கம். அப்போது நான் வந்து பாட வரும் பொழுது, நான் Yesuvin pillai எனக்கு பயமே இல்லை என்ற பாட்டை நான் சத்தம் போட்டு பாடினேன். அப்போ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிடும்போது அதே பாட்டை தான் நான் பாடுவேன். அதனால் எல்லோரும் என்னை Yesuvin பிள்ளைன்னு ஸ்கூலில் கூப்பிட ஆரம்பித்தாங்க. நானும் ஊழியத்துக்கு வந்தேன்னா அதே பேரை எனக்கு கர்த்தர் கொடுக்க முடியுமாய் செய்தார். அல்லேலூயா. அதாவது எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பிசாசு அவனை தொடும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு சாட்சி. பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சாட்சி. இருந்தாலும் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று பார்க்கிறோம். என்னுடைய இருபத்தி எட்டாவது வயது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வாலிபனாக இருந்தேன். இருபத்தி ஏழாவது வயது வரைக்கும். என்னுடைய எட்டு இருபத்தி எட்டாவது வயதில் நான் பத்திரிகையில் பல பத்திரிகையிலே ரிப்போர்ட்டராக இருந்தேன். அதனால் என்னுடைய பழக்க வழக்கங்கள் மாறி அடி தடி வெட்டுக்குத்து கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி வேலைகளில் அதிகமாக நான் கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டேன். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எப்பா நீ ஊழியத்துக்குன்னு பொருத்தனை பண்ணி பண்ணின ப பிறந்த புள்ள. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஏற்கனவே அஞ்சு புள்ள களைஞ்சிடுச்சு.
அஞ்சாவது புள்ள பார்த்தீங்கன்னா செத்து பத்து நாள் வரைக்கும் எங்கள் அம்மா வயிற்றுல இருந்திருக்கு, தெரியல, கிராமத்தில் இருந்தனால. எங்கள் அம்மாவுக்கு உடல் முழுவதும் அந்த விஷம் பரவி இரண்டு பேருமே செத்து போயிடுவாங்க, பிள்ளையும் செத்துருச்சு, இந்த அம்மாவும் செத்துருவாங்கன்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் அப்பா ஜெபம் பண்ணாராம், ஆண்டவரே பிள்ளை தான் செத்து போச்சு, மனைவியாவது எனக்கு இருக்கட்டும் அப்படின்னு ஜெபம் பண்ணோன்னே கர்த்தர் எங்கள் அம்மாவை உயிர் பிழைக்க உதவி செய்தார். அப்போது அந்த மருத்துவமனையில் உள்ள டாக்டருங்க சொன்னாங்களாம், இந்த கர்ப்பப்பை இந்த புள்ள செத்து செப்டிக் ஆனதுனால எல்லாம் ஓட்டையாக போயிடுச்சு, இனி குழந்தை பிறக்க சான்ஸ் இல்லை, இந்த கர்ப்பப்பை இருக்கிறது வேஸ்ட்டு, இதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட கையெழுத்து இப்போ கேட்டாங்களாம். எங்கள் அப்பா சொன்னாராம், அது வேஸ்ட்டு தான், ஆனாலும் அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா விசுவாசத்தோடு சொன்னதுனால அந்த கர்ப்பப்பையில் தான் நான் கருதரித்து நான் பிறந்தேன். அதற்கு பிற்பாடு ஐந்து பிள்ளைகள் எனக்கு பிற்பாடு. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். என்னுடைய இருபத்தி எட்டாவது வயதுக்கு மேலே என்னுடைய பழக்க வழக்கங்கள் மாறி வேறு நிலைமைக்கு நான் மாறிட்டேன். மாறினதுக்கப்புறம் எங்கே போனாலும் என் பேரை சொன்னாக்க, அவனா அவன் மோசமானவன், அவன் மட்டமானவன், அவன் பொறுக்கி பய அப்படின்னு சொல்கிறதான சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். ஆனால் அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா பின்னாடி தான் என்னை பற்றி அப்படி பேசுவாங்க, முன்னாடி என்னைய பார்க்கும்போது எல்லாரும் அண்ணே வணக்கண்ணே அப்படிம்பாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதில் ரொம்ப நான் வந்து கவனம் செலுத்த ஆரம்பித்ததுனால ஒரு நாள் அநேக ஆட்கள் ஆட்களை அடிப்பதுனால உதைப்பதுனால பிரச்சனைகள் அதிகமாகி ஒரு நாள் வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க தரிசனம் பார்த்து, இப்பா உன்னைய இந்த மிளகு பாறையில் இந்த ரேஷன் கடைக்கு முன்னால் உன்னைய வெட்டி போட்டாங்க, உன்னைய கழுத்துலேயும் வயிற்றுலையும் என்ன பண்ணிட்டாங்க, வெட்டி போட்டாங்கப்பா, இது மாதிரி தரிசனம் பார்த்தேன்ப்பா, நீ ஜாக்கிரதையாக இருப்பா, வெளியில் போகாதப்பான்னு சொன்னாங்க. ஆனால் நம்மளை யார் வெட்ட முடியும்? நம்மளை யாரும் வெட்ட முடியாது. ஏன்னா நான் வெயிட் லிஃப்டர், நூற்றி எண்பது கிலோ அடித்து வெயிட் அடித்து ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். நம்மளை யார் தொட முடியும்? பார்த்துக்கலாமா, நம்மளை யாருமா தொட போகிறா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப அசால்ட்டாக இருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா சொன்னது போலவே நான் அதிகமாக மது போதை அந்த மயக்கத்தில் இருந்த பொழுது திடீர்னு நாலு பேர் வந்தாங்க, என்னை வெட்டுனாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. கழுத்தில் வெட்டி, கழுத்தில் காயம், இந்த இதிலிருந்து இது வரைக்கும் என்னுடைய தலை சாஞ்சிருச்சு. கையை நீட்டினோன்னே கையில் வெட்டு விரல் துண்டாயிருச்சு. இந்த கையை நீட்டினோன்னே இந்த விரல். அதுக்கு பிற்பாடு கடைசியாக வயிற்றுல வெட்டிட்டாங்க. அந்த தொப்புலேருந்து இந்த சைடு வரைக்கும் என்னுடைய குடல் சரிஞ்சிருச்சு.
நான் என்னோட என்னோட இருக்கிற நண்பர்கள்லாம் இதை கேள்விப்பட்டு வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப நிறைய நண்பர்களை கூப்பிடுறேன், பழனிசாமி வாப்பா என்னை தூக்கு அப்படின்னு. வரல. மாரிமுத்து பார்த்துக்கிட்டே இருக்கே என்னை தூக்கு. எந்த நண்பர்களுமே வரல. ஆனால் ஒருத்தன் வந்தான். நான் அவனை ரொம்ப அடிச்சிருக்கிறேன், ரொம்ப துன்புறுத்தி இருக்கிறேன். அவன் தான் வந்தான், என்னை தூக்குனான். சாம நீ கவலைப்படாத, பொழைச்சிக்குவ அப்படின்னா. அப்போ நான் பொழைச்சிக்குவேனா, என்னை அந்த அளவுக்கு வெட்டிட்டாங்களா அப்படின்னு கேட்டேன். நான் தான் அந்த ஏரியாவில் இருக்கிறேன், அந்த ஏரியாவில் எல்லாருமே எனக்கு பழக்கம். ஆனால் எந்த ஒரு ஆட்டோக்காரனும் எனக்கு வரவே இல்லை. ஏன்னா அவன் செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்கள் அப்பா வந்து எங்கேருந்து ஆட்டோ கூட்டிகிட்டு வந்தாருன்னு தெரில, கூட்டிகிட்டு வந்தார். ஆட்டோவில் ஏற்றுனாங்க. என்னை ஏழு மணிக்கு வெட்டினது. ஜிஹெச்சில் வச்சு என்னைய திரும்ப திரும்ப ட்ரைனிங் டாக்டர்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்களே தவிர எனக்கு தையல் போடலை. பன்னெண்டே முக்கால் ஆச்சு. என்னை வெட்டினது ஏழு மணிக்கு, பன்னெண்டே முக்கால் ஆச்சு. என்னை கொண்டு மார்ச்சுரியில் போடணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்னுடைய நண்பர்கள்லாம் எனக்கு பின்னாடி இருந்து சொல்கிறாங்க, இவனை மாப்பிள்ளை நாளைக்கு காலையில் மாப்பிள்ளைக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் அடிக்கணும்டா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் நினச்சேன், நம்ம மரித்து போயிட்டோம் போல இருக்குது, ஐயோ நான் மரித்தேனா நரகத்துக்குள்ளே போவேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இந்த நரகத்தை குறித்த பயம், வேதத்தில் உள்ள எந்த வார்த்தையும் உயிர்ப்பிக்குங்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ். இந்த நரகத்தை குறித்து நான் மிகவும் பயந்தேன். ஆண்டவரே நான் மரித்து போனால் நரகத்துக்குள்ள போவேன்ப்பா அப்படின்னு அழுக ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் எங்கள் அப்பா வந்தார். எங்கள் அப்பா ஒரு பயங்கரமான விசுவாசமான ஊழியக்காரர். என் தலையில் கை வச்சார். ரெண்டே வார்த்தை தான் சொன்னார், வாக்குத்தத்தம் பண்ணினவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் அப்படின்னாரு. அவ்வளோதான். அதுக்காட்டியும் அந்த இடத்துல பெரிய ஆஸ்பத்திரியில் டீன் அந்த நேரத்தில் வரமாட்டாராம். திடீர்னு அந்த பக்கமாக வந்தார். எங்கள் அப்பாவை பார்த்தாரு. என்ன வின்சென்ட் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அவங்க அண்ணனும் எங்கள் அப்பாவும் கிளாஸ்மேட்டு. இந்த மாதிரி பையனுக்கு ஆயிடுச்சு அப்படி சொன்னால் அவர் வந்து பார்த்தாரு. இல்லை உயிர் நல்லா இருக்கு, நாடி துடிப்பு நல்லா இருக்கு, ஏன் தையல் போடல, ஏன் இந்த பையனை மார்ச்சிட்டு கொண்டு போனீங்க? எல்லா ட்ரைனிங் டாக்டரையும் கூப்பிட்டாரு, சத்தம் போட்டார். முதல்ல இந்த பையனுக்கு என்ன பண்ணுங்க, எல்லா இடத்துலையும் தையல் போடுங்க, நான் கையெழுத்து போட்டு தரேன்னாரு. கையெழுத்து போட்டாங்க. அதுங்காட்டி எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சாமு பொழைக்க மாட்டான், சாமுவை பனைமரத்தை சாய்ச்ச மாதிரி சாய்ச்சிட்டாங்க, இனி அவனுக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு மணிக்கு எனக்கு தையல் போட்டு முடித்தாங்க. இயேசு கிறிஸ்து எனக்கு புது வாழ்வு கொடுத்தார். அல்லேலூயா. ஏன் இதை உங்ககிட்ட சொல்கிறேன்னா, பாவங்கிறது பாவத்துக்குள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ரொம்ப ஈஸின்னு. பாவத்துக்குள்ளே பாவம் சரீரத்துக்குள்ளே போகாதபடிக்கு கர்த்தர் சரீரத்தை முழுமையுமாக பாதுகாத்து வைத்திருக்கிறார். ஏன்னா பாவத்திலிருந்து வந்தனால எனக்கு தெரியும். நான் சிகரெட் அடிக்கும் போது பதினஞ்சு நாள் ட்ரைனிங் எடுத்தேன். இந்த சரீரத்துக்குள்ளே இந்த புகை போகலை, இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து ட்ரைனிங் எடுத்தேன். சிகரெட் அடிக்கிறதுக்கு, தண்ணி அடிக்கிறதுக்கு தொடர்ந்து ட்ரைனிங் எடுத்தேன். இப்படி எந்த காரியமாக பாவ காரியமாக இருந்தாலும் தொடர்ந்து ட்ரைனிங் எடுக்க தான் செய்யணும். வாலிப பிள்ளைங்க, நீங்கள் அநேக நேரங்களில் ஒளிஞ்சு பேசுவீங்க, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் பேசுவீங்க, தெரியாமல் வெளியில் போவீங்க. காரணம் என்னென்னா, இது தப்புன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த இருதயத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். கர்த்தர் இருதயத்தை சரியாக படைச்சிருக்கிறார். கர்த்தர் சரீரத்தை சரியாய் படைத்திருக்கிறார். ஆனால் அந்த சரீரத்தை நாம் பிசாசுக்கு ஒப்பு கொடுக்காதபடி தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, இன்றைக்கு இந்த ஆராதனையில் நீங்கள் கேட்ட வார்த்தையின்படி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.